Kerala lottery பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இவங்க நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்க மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு எட்டு ஆறு ஒன்று ஆறு மூணு ஒம்பது ஒன்று ரெண்டு. இவங்க நேற்று ரெண்டு போர்டு பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் பாஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி எந்த இடத்துல பாஸ் பண்ணியிருப்பாங்க? நம்ம எடுக்கிறது சி போர்டு. இந்த இடத்துல மூணாம் நம்பருங்கிறது பாஸ் ஆகியிருக்கும் அப்படின்ட்டு எடுக்கிறேன். இவங்க மூணு நம்பர் நைன் சிக்ஸ் த்ரீ. ஆக்சுவலாக ரெண்டு நம்பர் தான் நைன் செவன் த்ரீ கொடுத்துருந்தாங்க. நைன் செவன் த்ரீ எயிட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நைன் த்ரீ ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சு. இதில் மூணு நம்பர் பாஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம பார்க்குற நம்பர் எப்படி எடுக்கிறோம்னா, இந்த ஆறு வந்து ஏ போர்டில் எடுக்கிறோம். அடுத்து இந்த எழுபத்தி மூணை வந்து அப்படியே பிசியில் எடுக்கிறோம். ஏழு மூணு. சரிங்களா? நமக்கு மூணு டிஜிட் நம்பரில் கன்ஃபார்ம் ஆகிற நம்பர் வந்து ஆறு ஏழு மூணு. ஆறு ஏழு மூணு. இவங்க ரெண்டு போர்டு மூணு போர்டு வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அஞ்சு ஆறு அஞ்சுங்கிறது வந்து டி போர்டாக உட்கார வாய்ப்பு இருக்குது. அஞ்சு ஆறு. சரிங்களா? அப்போ அஞ்சு ஆறு ஏழு மூணு நமது கணிப்பு. அஞ்சு ஆறு மூணு பத்தாந்தேதிக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஆறு ரெண்டுக்கு ஏழு மூணு. அஞ்சு ஆறு ஏழு மூணு வரணும்னு நினைக்கிறோம். இது நமது கணிப்பு, நமது கணிப்பாக மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்ன தோணுது, என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்பர் வைங்க. ரெண்டாவது நம்ம சொல்கிறது ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டு தான். ஒரு டிக்கெட்டுக்கு மேலே எந்த காரணத்துக்கும் கொண்டும் போடாதீங்க. நம்மளால் நம்பர் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிப்போம், கண்டுபிடித்து பிடித்தே தீருவோம். இன்றைக்கி நமது கால்குலேஷனாக வந்திருக்க நம்பர் ஐம்பத்தாறு எழுபத்தி மூணு. ஏ போர்டு வந்து சிக்ஸு, ஏபி வந்து சிக்ஸ் செவனு, பிசி வந்து ஏழு மூணு. நன்றி, வணக்கம்.